உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
sengottaiyan அவர்களுக்கு மரியாதை கொடுக்கல டிவிகேல அப்படின்னு சொல்லி செய்தி போகிறான்ல, நீ என்ன பண்ணுறேன்னா ஒரு 100 பேரை கூப்பிட்டு வந்து அவருக்கு பரிவட்டை கட்டி விட்டு அவர் காலை கழுவி குடி.
ஏன் இவ்வளோ இவ்வளோ கோவம்?
பின்ன என்ன சார், இங்கே என்ன நடக்குதுன்னு உனக்கு என்ன தெரியும்? 28 கட்சி ஒட்டு மொத்தமாக சேர்ந்து டிவிகேவை எதிர்த்து நிற்கிறாங்க.
28 கட்சி, சின்ன சின்ன கட்சிகளையும் சேர்த்துக்கிட்டீங்க.
எஸ், எஸ், லெட்டர் பேடு உட்பட அரசு, தனி அரசு, அரசு, தனி அரசு.
இருங்க சார், இன்னும் கூட்டணி அமைய வேண்டிய இதெல்லாம் இருக்கு. இன்னும் கூட்டணி அமைய வேண்டிய நாட்கள்லாம் இருக்கு.
இன்னைக்கு நிலவரம் பேசுகிறேன்.
ஓகே.
அவர் உள்ள வந்து உட்கார்ந்து அவர் செயல்பட்ட பிறகு அரசியல் என்பது ஒரு பெரிய சாக்கடை அப்படின்னு எல்லாருமே வந்து அதை புறந்தள்ளிட்டு போன சூழல்ல விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வந்தோன்னே இளைஞர்கள்லாம் அந்த சாக்கடை சுத்தம் பண்ணுறதுக்கு நான் வரேன்னு சொல்லி உள்ளே இறங்குறாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் மாணவ பிள்ளைகள் அரசியல் பழகுங்கன்னு சொன்னார், அதை ஒரு துறையாக தேர்ந்தெடுங்கன்னு சொன்னார். அதற்கு பிறகு இன்னைக்கு எல்லாம் உள்ளே வந்து தரவுகளோடு பேசுகிறான்ல, எடுத்து எடுத்து சொல்லுங்கள். பாத்ரூம் போகும்போது பாதுகாப்பு ஒரு ஆளை கூட்டு போக முடியுமா? அவங்களே பாதுகாப்பு கொடுக்க வந்த காவலர், புரியுதுங்களா? அவங்க பாத்ரூம் போகும்போது அங்கே ஒருத்தன் வச்சு வீடியோ எடுக்கிறேனாக்கா பயம் இல்லைன்றதானே இதுக்கு வெளிக்காட்டுது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மீது காவல்துறைக்கே பயம் கிடையாது. என்ன செஞ்சிருவாரு? பூரா நம்ம ஆளுங்க, நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், இங்கே என்ன வேணாலும் நடக்குது.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில செய்தி தொடர்பாளர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
sengottaiyan அவர்களுக்கு தவெகவில் தொடரும் அவமானங்கள் அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு செய்தித்தாளில் ஒரு பெரிய கட்டுரையே வெளியாயிருக்கு.
ம் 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 ம்
அப்புறம் நிறைய பேர் வந்து இதெல்லாம் எதிர்பார்த்தது தான், அங்கே போனால் அவருக்கு மரியாதை கிடைக்காது, அவரால் புஸ்ஸி ஆனந்தையோ ஆதவ் அர்ஜுனாவையோ ஜான் ஆரோக்கியசாமியோ தாண்டி எதுவுமே பண்ண முடியாது, இதுதான் நடக்கும், ஒரு மூத்த அரசியல் தலைவருக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சில பேர் எழுதுறது, அப்புறம் பத்திரிகைகள் வரக்கூடிய செய்தி, இதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறோம்.
ம் ம் ம்.
நிஜமாவே sengottaiyan அவர்களுக்கு தவெகவில் உரிய மரியாதை அளிக்கப்படலையா? அவருக்கான அங்கீகாரம் இல்லையா? என்ன நடக்குது அந்த கட்சிக்குள்ளார? அவருக்கு என்ன மாதிரியான சங்கடங்கள் இருக்கா?
இல்லை, இந்த செய்தி போடுறான்ல, அவர் மீது பயங்கர அக்கறை கொண்டு sengottaiyan அவர்களுக்கு மரியாதை கொடுக்கல டிவிகேல அப்படின்னு சொல்லி செய்தி போடுறான்ல, நீ என்ன பண்ணுறேன்னா ஒரு 100 பேரை கூப்பிட்டு வந்து அவருக்கு பரிவட்டை கட்டி விட்டு அவர் காலை கழுவி குடி.
ஏன் இவ்வளோ இவ்வளோ கோவம்?
பின்ன என்ன சார், இங்கே என்ன நடக்குதுன்னு உனக்கு என்ன தெரியும்? அவருக்கு மரியாதை இல்லைன்னு sengottaiyan சொன்னாரா? இல்லை நாங்கள் அவரை மதிக்கலைன்னு சொல்லிட்டு ஆனந்த் சார் சொன்னாரா?
அதிருப்தியில இருக்காராமே.
யார் சொன்னா? உன் கற்பனத்துக்கு நல்லா கேட்டுருவேன், பேசக்கூடாத மாதிரி. உன் கற்பனைக்கு உன் கற்பனைக்கெல்லாம் வந்து இஷ்டத்துக்கு அளந்து விட்டுறதுக்கான இடம் இது கிடையாது சார்.
டீசன்ட் அட்டாக் டீப் அட்டாக்.
நீங்கள் அண்ணன் sengottaiyan அப்படின்ற வார்த்தையை தான் ஆனந்த் சாரும் பயன்படுத்தினார், விஜய் அவர்களும், தலைவர் விஜய் அவர்களும் பயன்படுத்தினாங்க. அவருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க, எவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்தாங்க அவர் வந்த பொழுதுன்றது நீங்கள் பார்த்தீங்க. அவர் எந்த அளவுக்கு அவர் வந்து சரி, அங்கேருந்து வந்திருக்காரு, அவர் கொஞ்சம் டைம் எடுக்கிறாருன்ற ஃப்ரீடம் வரைக்கும் எல்லாம் கொடுத்து அவருக்கு அவ்வளோ கண்ணியம் கொடுத்து இன்றைக்கி வந்து அவர் தலைமையில் எல்லாமே ஒரு மாநாடு நடக்கிறதா இருக்கட்டும், என்னென்ன பண்ணணும், ரூட் மேப்பை செலக்ட் பண்ணுறதுலேருந்து எல்லா பொறுப்பும் அவர்கிட்ட வந்து கொடுத்து அவரை டிஸ்கஷனில் எல்லாத்துலேயும் கூப்பிட்டு அவர் இல்லாமல் எந்த நிகழ்வும் கிடையாது சார். இன்றைக்கு கட்சியில் புதிதாக வந்து யாராவது இணையும் பொழுது கூட இணைப்பு விழா பொழுது அண்ணன் sengottaiyan ஐ கூப்பிட்றோம். இப்போ நான் போய் நான் இணைஞ்சேன் இல்லையா, தளபதி எனக்கு ஒரு முத்தம் கொடுத்தார்ல, அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபோட்டோ என்கிட்ட ஃபுல் ஃபோட்டோ இருக்குது. தளபதி முத்தம் கொடுக்கும்போது பக்கத்தில் அவர் தான் நிற்கிறார். நீங்கள் அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கல்ல, நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்படி ஸ்டேஜில் அவரை ஏற்றி எல்லா விதமான மரியாதையும் கொடுத்து எல்லா ஆலோசனையும் அவர்கிட்ட கேட்டு, ஒரு மூத்த அரசியல்வாதி அவர்கள் எம்ஜிஆர் கூட இருந்து ஜெயலலிதா கூட பயணப்பட்ட நபருக்கு என்ன முக்கியத்துவம், என்ன மரியாதை, எவ்வளோ கண்ணியம் கொடுக்கணுமோ கொடுக்குறோம். இவனுங்களா என்னத்தையாவது வந்து உட்காந்து உருட்டிக்கிட்டு அவருக்கு மரியாதை கொடுக்கல, அது பண்ணலன்னா நீ வா, தூக்கிட்டு வா, தண்ணியை தூக்கிட்டு வா, பரிவேடம் தூக்கிட்டு வா, காலை கழுவி விட்டு மரியாதை கொடுத்து தண்ணியை குடி, என்ன வேணாலும் செய்யு. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். நான் எங்களுக்குள்ள என்ன நடக்குது
இல்ல சார், அவங்களுக்கு ஏதோ தெரியாம இந்த விஷயத்த போடுவாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏதோ ஒரு
தெரியாம தான் போடுவாங்க சார். அதாவது
இல்ல சார், ஒட்டுமொத்தமா அந்த பத்திரிகை வர செய்திகள் எல்லாமே நம்ம அப்படி வந்து சொல்லிட முடியுமா? ஏதோ ஒரு அதிருப்தி இருக்குன்ற ஒரு சின்ன அதிருப்தியாவது இருக்குன்றதுனால தானே அப்படி போடுறாங்க.
ஐயோ நீங்க வேற, இன்னைக்கு இதை பேசக்கூடாதுன்னு தலைமை சொல்லியிருக்கிறேன்னு நான் சொல்றேன். அவதூறான செய்திகள். தளபதி விஜயிடம் இந்த கேள்வி கேட்டாங்க, இத்தனை மணிக்கு கேட்டாங்க, இதை கேட்டாங்க, அதை கேட்டாங்க, இதை கேட்டாங்க, விஜய் அவர்கள் இந்த பதில் சொன்னார், அந்த பதில் சொன்னாருன்னு சொல்லி தொடர்ச்சியா 90 ஊடகம் செய்தி போட்டுக்கிட்டு இருக்கிறான். ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, உள்ள நடக்கிற எந்த விஷயம் வெளியில யாருக்குமே தெரியாது. அவ்வளோ கான்ஃபிடென்ஷியல், கரெக்டுங்களா? அப்படி இருக்கும் பொழுது அவர் இன்ன பதில் சொன்னார், இன்ன கேள்வி கேட்டார், உனக்கு எப்படி தெரியும்? இதுக்கே அவங்க மேல வழக்கு போட்டு செருப்பு கழட்டி அடிப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை தான் செய்வானுங்க.
என்ன பெரிய சிபிஐ.
இது என்னமோ இவங்க பூரா ஏஜென்ட் டீனா நினப்பு, உள்ள சமையல்காரி மாதிரி வேலை செய்யற மாதிரி இவங்க ஏஜென்ட் டீனா மாதிரி நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், நாங்கள் உள்ள தகவல் எடுக்கிறோம். ஸோ இதுலேயே உங்களுக்கு புரியலையா சார்?
இல்ல, உங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி செய்திகள் வரத எப்படி பாக்குறீங்க?
ம்
தவெகவை ஒரு பலவீனப்படுத்துற மாதிரியான செய்திகள் தொடர்ந்து வருது. அதாவது sengottaiyan அவர்கள் இந்த மாதிரி அவமானப்படுத்தப்படுறார், ஜான் ஆரோக்கியசாமி அடுத்து கைது, அடுத்த சிபிஐ விசாரணை ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுக்கு தான், வியூக வகுப்பாளருக்கு தான் அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் தொடர்ந்து தவெக டார்கெட் பண்ணப்படுதுன்னு பாக்குறீங்களா?
ம் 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 28 கட்சி ஒட்டு மொத்தமாக சேர்ந்து டிவிகேவை எதிர்த்து நிற்கிறாங்க.
28 கட்சி, சின்ன சின்ன கட்சிகளையும் சேர்த்துக்கிட்டீங்க.
எஸ், லெட்டர் பேடு உட்பட அரசு, தனி அரசு, அரசு, தனி அரசு.
இருங்க சார், இன்னும் கூட்டணி அமைய வேண்டிய இதெல்லாம் இருக்கு, இன்னும் கூட்டணி அமைய வேண்டிய நாட்கள்லாம் இருக்கு.
இன்னைக்கு நிலவரம் பேசுகிறேன்.
ஓகே.
28 கட்சியும் சேர்ந்து நீங்கள் தளபதி விஜய் அவர்களை எதிர்க்கிறீங்க.
ம்.
2000 சேனல் சேர்ந்து விஜய் அவர்களுக்கு எதிராக நீங்கள் பொய் செய்தியை போடுறீங்க. எல்லா யூடியூப் சேனலையும் விலைக்கு வாங்க, எல்லா இதையும் விலைக்கு வாங்க, எல்லாரும் சேர்ந்து செய்கிறீங்க. அப்போ ஒட்டு மொத்தமாக ஒரு அஜெண்டா பேஸில் செயல்படுறதை நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம். என்ன ரீசன்? அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் உள்ளே வந்து உட்கார்ந்து அவர் செயல்பட்ட பிறகு அரசியல் என்பது ஒரு பெரிய சாக்கடை அப்படின்னு எல்லாருமே வந்து அதை புறந்தள்ளிட்டு போன சூழலில் விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வந்தோன்னே இளைஞர்கள்லாம் அந்த சாக்கடை சுத்தம் பண்ணுறதுக்கு நான் வரேன்னு சொல்லி உள்ளே இறங்குறாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் மாணவ பிள்ளைகள் அரசியல் பழகுங்கன்னு சொன்னார், அதை ஒரு துறையாக தேர்ந்தெடுங்கன்னு சொன்னார். அதற்கு பிறகு இன்னைக்கு எல்லாம் உள்ளே வந்து தரவுகளோடு பேசுகிறான்ல, எடுத்து எடுத்து.
இவர் ஒரு உருட்டு உருட்டுனா இழுத்து போட்டு அடிக்கிறாங்க. என்ன நம்ம ஓப்பன் பண்ணது என்ன, இது ஒன்று தான் நம்ம புதுசாக ஓப்பன் பண்ணி விட்டது. டுபாக்கர் பொலிட்டிஷியன் ஆஃப் தமிழ்நாடுன்னு போட்டாக்கா அண்ணன் seeman வராரு. மிச்சம் எல்லாத்துக்கும் தரவுகளோடு அடிக்கும் பொழுது அப்போ vijay அவர்கள் வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்துகிறாரு. நாளைக்கு அவர் செய்யக்கூடிய விஷயம் வந்து எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது, நம்மளால் தொடர்ச்சியாக வழி வழியாக மன்னர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறதோடைய ஆட்சிக்கு முடிவு கட்டு வருது. பல நபர்கள் வந்து இந்த இந்த கூட்டணியை வச்சு இதன் மூலமாக சம்பாதிக்கிறது, ஆதரவு கொடுக்கறது, கூவத்தூர் கொப்பளம்லாம் வந்து என்னென்ன பேச்சு பேசுன்னு உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ தொடர்ச்சியாக இந்த மாதிரி நபர்கள் எல்லாமே vijay அவர்களை எதிர்த்தா அவங்களுக்கு ஒரு அஜெண்டா பேஸில் காசு, ஒரு பதவி இந்த மாதிரி போகும் பொழுது ரீசன் இவர் பிள்ளைகளையே அரசியல் படுத்துறாரு, இவர் வந்ததுக்கப்புறம் ஒரு அரசியல் மாற்றம் ஏற்படுத்தி இவர்களுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டுவார்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இது இயல்பாக அரசியல் நடக்குது.
ம்.
அப்போது இந்த மாதிரியான அவதூறுகள் வரும்.
இல்ல ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட டைம்லயும் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் டார்கெட் செய்யப்படுறாங்க அப்படின்றத இப்போ sengottaiyan ஐ பத்தி சொல்றாங்க.
ம்
அதுக்கு முன்னாடி ஜான் ஆரோக்கியசாமி கைது, இல்ல ஜான் ஆரோக்கியசாமி அவருடைய வியூக வகுப்புகள் தவறு அப்படின்னு இந்த விமர்சனங்கள்.
சார் நல்லா யோசிச்சு பாருங்க சார்.
இல்ல சார், ஆதவ் அர்ஜுனாவை பற்றி வரக்கூடிய செய்திகள், அதுக்கு நிர்மல் அவர்களாக இருக்கட்டும், ஆனந்த் அவர்களாக இருக்கட்டும்.
அதுக்கு முன்னாடி நிர்மல் அண்ணன், அப்புறம் ஆனந்த் சாரு அவரை பற்றி தொடர்ச்சியாக வந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் விட்டு விட்டு கடைசியாக vijay அவர்கள்ட்டே வந்துட்டாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இவங்களுக்கு யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள பற்றியெல்லாம் பேசணும், அவங்கள பற்றிலாம் ஏதாவது ஒரு விஷயத்தை கிளப்பி, ரூமர் கிளப்பி விட்டு இது சரியில்லை சரியில்லைன்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி இளைஞர்கள் அந்த பக்கம் போக விடாமல் தடுக்கணும், ஓட் பேங்கிங் அந்த பக்கம் கன்வெர்ட் ஆகாமல் தடுக்கணும், நம்ம தான் பெரிய ஆலமரம், நம்ம சுற்றி தான் பெரிய பணபலம் இருக்குது, படைபலம் இருக்குன்றதை காட்டணும் அப்படின்ட்டு.
ம்.
இவன் என்ன செய்கிறான், நீ உன் வேலையை பாரு நான் என் வேலையை பாருன்னு சீட்டு விளையாடுறாங்க அவங்க போடுற மாநாட்டில், திமுக மாநாட்டில், கரெக்டுங்களா? ஆனால் இவர்கள் இதைத்தான் செய்வாங்க. எலெக்ஷன் நெருங்கும் பொழுது சார் நிறைய அக்கப்போரணம் பண்ணுவாங்க.
ஆனா ஒரு விஷயம் நான் நோட் பண்ணேன். எந்த விஷயத்துலலாம் நோட் பண்றாங்க தாண்டி ஒரு விஷயத்துல பயங்கரமா vijay அவர்கள் ட்வீட் போடுவார் இல்லையா, இந்த ஏதாவது வாழ்த்து செய்தியோ இல்லை வந்து துக்க செய்தியை பத்தி ஏதாவது போடுறாரு இந்த எம்ஜிஆர் அவர்களுக்கு, இதெல்லாம் எந்த டைம்ல போடுறாருன்னு வரைக்கும் நோட் பண்ணி வச்சிருக்காங்க.
ம் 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 நோட் பண்ணேன், பார்த்தேன்.
அது
ஒரு ஒரு பன்னாடம் ஒன்று போட்டுருந்துச்சு, பார்த்தேன்.
ஷெட்யூல் போடுறாங்க.
ஆ
8 மணி இல்லைன்னா 10 மணிக்கு தான் ஷெட்யூல். அதுல உனக்கு என்ன பிரச்சனை? 8 மணியா இருந்தா 10.
டைமிங் அது ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ அதாவது சார், நீங்கள் அந்த காலத்துலேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு டைம் வச்சுருப்பாங்க. இந்த டைம் லஞ்ச், இந்த டைம் பிரேக், இந்த டைம் ஒர்க்கு, இந்த டைம் இதுன்னு மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறத அவர் ஒரு, அதாவது சார் இப்போ நம்ம இயல்பாக நம்ம சேனல் எல்லா சேனலுமே டெய்லி இத்தனை மணிக்கு அவங்க வீடியோன்னு இப்போ சொல்லி மக்கள் மத்தியில் வந்து போடுறாங்கல்ல.
ஆமா, ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ள ஒரு 7 to 8, 8 to 9 அந்த மாதிரி
ஏன் போடுறான்? 6 மணிக்கு ஒரு வீடியோ வரும், 8 மணிக்கு ஒரு வீடியோ வரும், 10 மணிக்கு ஒரு வீடியோ வரும்ன்றதை டைம் ஷெட்யூல் வச்சு பழக்கப்படுத்துகிறாங்க மக்களுக்கு. ஏன் இந்த டைம் ஆனால் இது வரும்ன்ற மாதிரி பழக்கப்படுத்துகிற, ஏன் பழக்கப்படுத்துகிற?
அது தெரியணும் அவங்களுக்கு, பார்க்கணுன்றதுக்காக பண்றாங்க.
அதே போல தான் இது ஒரு செய்கை. இதை ஒரு
அதையும் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா 8 to 10 தான் அவங்க ஷெட்யூல். உனக்கு என்ன பிரச்சனை இல்லை, 8 மணியா இருந்தானோ 10 மணியா இருந்தா என்ன?
இல்லை, அவரு அந்த ஷெட்யூல் வச்சு பதிவு போடுறாரு. நீ வேலையெல்லாம் குத்த வச்சு எப்போ போடுவாருன்னு நீ உட்காந்து பார்த்துருக்க பாரு என்ன ஷெட்யூல். அப்போ நீ எவ்வளோ வெட்டி பயலா இருந்தா
அதைத்தான் நானும் சொல்றேன். இல்ல இதை ஒரு ஆராய்ச்சின்னு கண்டு ஜப்பான்காரன் என்னென்னமோ
ஜப்பான் அதே தான் நான் நினைச்சேன். ஜப்பான்காரன் எதை தான் கண்டுபிடிச்சா, நாய் எதை கண்டுபிடிச்சிருக்கு பாரு உட்காந்துன்ட்டு. அப்போ இதை ஒரு வேலை வெட்டியா வச்சு இதை உட்காந்து செஞ்சுக்கிட்டுங்கன்னு வச்சுங்களேன், டேய், எதையாவது உருப்படியாக படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது வேலை செய்யுங்கடா, அப்படி இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு பொழப்பு செய்யுங்கடானாக்கா இந்த ஆட்சியில் அதுக்கு வேலை இல்லையா, பொழப்பு இல்லையா?
ஏன் இல்ல?
அதான் இந்த வேலை. இப்போ செய்து என்னது எதை?
இருக்கு. இதை கண்டுபிடிச்சிருந்திருக்கலாம். முதலமைச்சர் அவர்கள் வந்து நேற்று ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு.
ம்
ஒரு நாமக்கலோ சம்திங் அந்த மாவட்டத்துல காவல்துறை அங்க வந்து போயிருக்காங்க.
ம் ம் ம்
இங்க வேற வேற மாவட்டங்கள்ல இருந்தும் பெண் காவலர்களும் அங்க போயிருக்காங்க. அங்க போன ஒரு பெண் காவலர் கழிவறையை பயன்படுத்தும் போது ஏதோ ஒரு ஃபோன் இருந்திருக்கு. அது என்னென்னு எடுத்து பார்க்கும்போது அங்க அது வீடியோ ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. சரி, அந்த வீடியோ என்ன ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, யாருடைய ஃபோன்னு அவங்க வந்து உள்ள போய் பார்த்துருக்காங்க.
ம்
வேற வேற வீடியோஸும் அதுல இருந்திருக்கு. அது வந்து இன்னொரு காவல்துறையை, அவரை விட கொஞ்சம் உயர்ந்த காவல்துறையை சேர்ந்தவரோடது.
ம்
உடனே அதை கம்ப்ளைண்ட் பண்ணி அவரை வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
முதலமைச்சர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில இப்படி ஒரு சம்பவம். இதை பத்தின ஒரு டீட்டெயில் எடுத்து போடலாமே. இது யாரு, என்ன, எப்படி நடந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த
பேச மாட்டான், பேச மாட்டான். இந்த மாதிரி தற்கொலை நாய்ங்க இருக்குல்ல, அதை பற்றி பேசாது. முடிஞ்சா என்ன தெரியுமா கேட்கும், ஆனால் அந்த லிங்க் அனுப்புன்னு கேட்கும். கேவலமான வேலை செய்கிறவனுங்க இதை தான் சார் செய்வாங்க. நீங்கள் உண்மையாலுமே கொந்தளிக்கிறவனா இருந்தால் ஒரு பெண் காவலருக்கு இந்த மாதிரி நடந்துச்சுல, இன்னைக்கு பேசுகிறா பெண்ணியத்தை பற்றி பேசுகிறவன் திமுகவில் இருக்க ஒட்டுமொத்த பயிலும் இன்னைக்கு பேசு. அதில் இருக்கக்கூடிய பெண்கள் புரட்சி பெண்களாக வந்து வெளியில் வந்து பொங்கு பொங்கி பேசுவீங்கல்ல, இன்னைக்கு ஏன் அதை பற்றி பேசலை? அண்டா குண்டாலாம் ஏன் இன்னைக்கு பேசலை? பெரிய மிசை தொடப்பக்கட்ட மிசை.
எங்க பேச விடுறீங்க? பேசினாதான் பேடிஎம் எதையாவது சொல்லி விட்டுறீங்களே.
ஏய், பெறப்பட்ட தொகை நீ வாங்கினதை தான் அவன் சொல்லியிருக்கிறான்
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
சார். அவன் என்ன சொன்னான், இவர் ஆரம்பிச்சோன்னு பேடிஎம் கரோ. உனக்கு ஏன் கோவம் வருது? ஏன்னா நீயே தான் சொல்ற, நான் வந்து திமுக ஆதரிக்கிறத வந்து எனக்கு எந்த சங்கடமும் இல்லை, நான் வெளிப்படையாக சொல்கிறேன். ஆதரிக்கிறதுனா சொம்புன்னு சொல்லாத, என்னால் அண்டான்னு சொல்லு. அவ்வளவு ஆதரிக்கிறேன்ற, அவ்வளவு ஆதரிக்கிற நீ ஏன் ஊடகவியலாளன் போடுறன்றதான ஒரு கேள்வி சார். நீங்கள் திமுக ஆதரவாளர்னு சொல்லி உட்காந்துட்டீங்கன்னா உங்களை எவனுமே இந்த மாதிரி சொல்ல மாட்டான்.
ஆமா.
ஆப்வியஸ்லி ஆமா அவன் கொடுப்பாங்க.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு நீங்க கலந்துகிட்ட நிகழ்ச்சியில கூட போஸ் வெங்கட் அவர்களும் அவர் திமுக காரர், அவர் அப்படிதான் வந்து கலந்துகிட்டாரு.
ம் ம் ம்
சாட்டை நாம் தமிழர் கட்சி, அதுல ஒரு சின்ன இது இருக்கு, அதுல பிரச்சனை இருக்கு, இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம், ஏன்னா அதுல ஒரு டவுட் இருக்கு, இருக்கட்டும்.
நாம் தமிழர். ஆமா,
மற்றபடி ஒவ்வொருத்தர் அதிமுக கலந்து ஒருத்தர் வந்தாரு, எம்எல்ஏ ஒருத்தர் வந்தாரு, கட்சி சார்ந்தவங்களா வராங்க.
எம்எல்ஏ சார் அவரு, எக்ஸ் எம்எல்ஏ வந்தாரு. எல்லாருமே அந்தந்த கட்சியை ரெப்ரசன்ட் பண்ணி போறோம்ல, அப்படி போ, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல.
சார், இது நம்மன்னு இல்ல, ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் இதை சொல்லிட்டாங்க.
ம்
நீங்க ஒரு ஊடகவியலாளரா போகாதீங்க, நீங்க ஒரு திமுக ஆதரவாளரா போங்க, உங்களை எந்த கேள்வியும் யாரும் கேட்க மாட்டாங்க, நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அடிச்சு கூட பேசிட்டு போங்க.
ம் கேட்க மாட்டான். ம்
நான் இப்படித்தான் வருவேன் அப்படின்றதுதான்.
இல்ல, நீ ஊடக வேலைன்னு சொன்னோன்னு நம்பிட்டோமா? டேய், இந்த மாதிரி பல பேர் இருக்காங்கல்ல சார்.
அவன்தான் நீ ஹலோன்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவன் தான் சொல்லிட்டானே பேடிஎம்னு, அப்புறம் என்ன பண்ண முடியும்?
ஃபர்ஸ்ட் பேடிஎம், ரெண்டாவது இடியா போய், அதையும் அவரே சொல்றாரு, என்ன இடியாப்போன்ட்டாங்க, என்னை வந்து பொரோட்டா வச்சிருந்தாலும் சொல்லியிருக்கணும். இதை பாருங்க, திட்டுறாரா இல்லையோ தெரியல மனுஷன், நம்ம அவரை பத்தி பேசணும்னு. இப்போ ஒட்டுமொத்தமா இந்த சிஸ்டம் தான் நடந்துகிட்டு இருக்கணும் பொழுது.
இல்ல, இதை மாத்த முடியலன்றதான் ஒரு வருத்தமா இருக்கு.
<coughs> ம்.
நீங்க வந்து பத்திரிகையாளர்னா அது பத்திரிகையாளர் மாதிரி இருந்துட்டு அது போட போறாங்க. ஆனா அது ஊடகமும் வந்து அது ஏத்துக்காம அவர் பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர்னு போடுறது தான் வந்து அது புரியுது.
ம். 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 இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த பெரிய மீசை, அண்டா குண்டா, இந்த ஆதரவாளர் பத்திரிகையாளர்னு உட்கார்ற எல்லா பயலும் இந்த சம்பவத்தை கண்டித்து ஏன் பேச மாட்டீங்க? இந்த மாதிரி ஒரு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அதுக்கு முதல்வர் தான் காரணம்னு சொல்ல தேவையில்லை, புரியுதுங்களா? அவன் பொறுக்கி போய் வந்த மாதிரி இந்த ஒரு வேலையை பார்த்துருக்கான் அப்படின்னு ஒரு விஷயம் இயல்பாக புரியுது.
இல்ல சார், இப்போ அவங்க இப்போ பொதுவா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னவா இருக்குன்றதை நம்ம முதல்ல பார்க்கணும்.
ம். ம்.
ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துட்டா உடனே அவங்க கைது பண்ணப்பட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் உடனே இந்த 24 மணி நேரத்துல அவர் வந்து கைது செய்யப்பட்டுட்டார், அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டுருச்சு அப்படின்றத எப்படி பாக்குறீங்க?
ம். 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 ம்.
ஏன்னா அது ஒரு செய்தியா இருக்கு. இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இப்போ இதுல வச்சுக்கோங்களேன், அண்ணா யூனிவர்சிட்டியில சம்பவத்துல
அந்த சம்பவத்துலேயும் சரி, கோயம்புத்தூர் சம்பவத்துலேயும் அப்படி கேட்கல அவங்க. தொடப்பு கட்டிங்க என்ன கேட்டாங்க தெரியுமா? ஏன் தனியாக போனேன்?
அது ஒரு பக்கம் சார்.
ஏன் அங்கே தனியாக போனேன்? இப்போ பாத்ரூமுக்கு தனியாக போக முடியுமா? ஆளை கூப்பிட்டுட்டு போக முடியுமா? சொல்லுங்கள். பாத்ரூம் போகும்போது பாதுகாப்பு ஒரு ஆளை கூப்பிட்டு போக முடியுமா? அவங்களே பாதுகாப்பு கொடுக்க வந்த காவலர், புரியுதுங்களா? அவங்க பாத்ரூம் போகும்போது அங்கே ஒருத்தன் வச்சு வீடியோ எடுக்கிறேனாக்கா பயம் இல்லைன்றதானே இதுக்கு வெளிக்காட்டுது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மீது காவல்துறைக்கே பயம் கிடையாது. என்ன செஞ்சிருவாரு? பூரா நம்ம ஆளுங்க, நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், இங்கே என்ன வேணாலும் நடக்குது. ஏன்னா ட்ரக் கல்ச்சர் எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுது இல்லையா? சாரா மாதிரியா இருக்குது எல்லாமே. வந்து இங்கே நம்ம, அதாவது நம்ம தடி எடுத்தவன் தண்டல்காரன் மாதிரி நம்ம எடுக்கிறதா முடிவுன்ற மாதிரி ஒரு எல்லா ஒரு மனப்போக்கு, அதாவது மன்னர் கீழே இருக்கக்கூடிய இதெல்லாமே குறுநில மன்னராக மாறிடுறாங்க. மாறிட்டு இது பேசுகிறாங்கல்ல, அப்போ இதை தானே கண்டிக்கணும். உங்களுக்கு ஒரு முதலமைச்சர் மீது பயம் இருந்தாலும் இதை செய்திருப்பீர்களா சார்? அதைத்தான் உதாரணம் இப்போ என்ன சொல்லும் போது சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லும் பொழுது வேறு யாரையுமே சொல்ல மாட்டாங்க, ஸ்டேட்டை ஜெயலலிதா தான் போவாங்க. அவர்கள் இருந்திருந்தால் இந்த சேட்டை செஞ்சிருப்பியா, உன் டவுசர் எப்படி கிழிஞ்சிருக்கும்னு தெரியும் அப்படின்னு சொல்லி தான் பூரா பேர்ல சொல்லுவாங்க. அப்போது அதுபோல் முதல்வர் மீது எந்த பயமும் இல்லாமல் தமிழகத்தில் காவல்துறையை வெற்ற சம்பவத்தையும் பார்க்குறோம், காவல்துறையில் இருக்கக்கூடிய சில நபர்கள் இப்படி கேவலமாக செய்யக்கூடியதும் பார்க்குறோம் பொழுது இதுதான் மாடல், திராவிட மாடல். எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாதுல.
505 வாக்குறுதி கொடுத்து 404 வாக்குறுதியை முடிச்சிருக்கோம்.
ம் ம் முடிச்சிட்டீங்க
எம்பி kanimozhi அவர்கள் சொல்லியிருக்காங்க.
எப்படி?
505க்கு 404 முடிச்சாச்சு. இன்னும் ஒரு 3 மாசம் இருக்கு இல்லையா? 2 மாசம் 3 மாசம் இருக்குல்ல, மீதியும் கூட முடிச்சிருவாங்க.
ம். அந்த அக்கா சொன்னால் உண்மையாக தான் இருக்கும். ம். அந்த அக்கா சொன்னால் உண்மையாக தான் சார் இருக்கான்.
என்ன உண்மையை சொன்னாங்க?
தம்பி கொஞ்சம் இறங்குப்பா கீழே, கண்ணு இறங்குப்பா. அவங்களும் கீதா ஜீவன் நினைக்கிறேன். அவங்க கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் ஒருத்தன் ஃபுல் போதையில் லைட்டில் ஏறி மேலே நின்னான் பார்த்தீங்களா? முழுக்க முழுக்க இவங்க சொன்னது இன்னைக்கு இளம் பெண்கள் இளம் விதவைகள் அதிகமாக உருவாகுறாங்கன்னு. ஆனால் இங்கே அவங்க கண்ணுக்கு முன்னாடி அவங்க பேசுகிற நிகழ்ச்சியில் ஏறி மேலே நின்று போதையை போட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரே ஒரு அறிக்கை அவங்கள்ட்ட இருந்து, என் அண்ணன்ட்ட இந்த மாதிரி சொல்லியிருக்கிறேன், அவர் வந்து இந்த மாதிரி செயல்பாடு செஞ்சுருக்கிறாரு, டாஸ்மார்க் இந்த அளவுக்கு வந்து மூடக்கூடிய வேலையை செஞ்சிட்டோம். ஒன்று.
சொல்லதான் போனாங்க.
ம்.
சொல்ல போகும்போது தான் தேர்தல் அறிக்கையுடைய தலைமை நீங்க தான் அப்படின்னு சொல்லி நீங்க போங்க அப்படின்னு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க.
உடனே வந்துட்டாங்க.
வேற என்ன பண்ண?
நான் என்னுடைய வாதத்தை எடுத்து வைக்கலான்னு போனேன்.
ம்.
நீங்க தான் இந்த தலைமை தேர்தல் குழுவோட தலைவர் அப்படின்னு சொல்லி எனக்கு கீழே ஒரு 11 பேரை கொடுத்து என்னை அனுப்பிட்டாங்க. நான் என்ன பண்றது?
அதுக்கு முன்னாடி ஒரு முறை கொந்தளிச்சாங்க. கடுமையாக kanimozhi அவர்கள் கொந்தளிச்சு, இதை நம்ம நாடாளுமன்றத்தில் இருக்கே அந்த குரல் நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக பேசிடலாம்னு முடிவெடுத்தாங்களாம். ரகசியமாக அங்கே ஆள் வச்சு, இவங்க தான் டீ பாய்ஸ் வச்சுருப்பாங்கல்ல, உள்ள நடக்குதுன்னு செய்தி சொல்றதுக்கு அந்த மாதிரி சொல்லிட்டாங்களாம்.
சமோசே
சொன்ன உடனே இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக வைகோக்கு ஃபோனு, வைகோ மன்னிப்புக்கள் மன்னிப்புக்கள் kanimozhiயிடம் மன்னிப்புக்கள். அந்த அக்கா சாகை எங்கிட்டயா என்னையவா சொன்ன அப்படின்ட்டு மூடி விட்டு சிரிச்சிட்டாங்க. அந்த பதாகை வச்சிருந்தாங்களா அப்படி மறைஞ்சிக்கிட்டு ஒரே சிரிப்பு.
இவ்வளோ பண்ணியும் தலைவனுக்கு அந்த இது கொடுக்கலையே சார்.
எதை
எம்பி அடுத்து
நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. வைகோ அவருக்கு தெரிந்த ஒரு நபரிடம் சொன்ன செய்தி, vijay போனால் ஊரே பேசுச்சு, அண்ணாமலை போனதை கூட பேசினாங்க, நயினார்லாம் போனாரு வந்தாருன்னு சொல்லி யாரோ வந்து முடிச்சு வச்சாங்க, அப்படி கூட ஒரு செய்தி வந்துச்சு. நான் நடைபயணம் போனேன், ஒருத்தன் பேசல அதை பற்றி. வருத்தப்பட்டிருக்காரு சார், யாருமே பேசல. நான் கோயில் வாசலில் படுத்து கிடக்கிறேன், குளத்துக்கரையில் படுத்து கிடக்கிறேன், ரெஸ்ட் எடுக்கிறேன்ற பேரில் எளிமையாக படுத்துக்கிறாராம்மா. எல்லாம் படுத்தெல்லாம் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து வெளியிடுறேன், ஒருத்தன் கூட பேசலை அப்படின்ட்டு.
வீட்டில இருந்து வெளியே போயிருந்தா கூட பேசி இருந்திருப்பாங்க.
ம்.
நீங்க கூப்பிட்டோன்னு ஒண்ணு போட்டு அதுக்கு ஒரு 4 பேரை வர வச்சீங்கல்ல.
இல்லை சார், அது அண்ணன் அவர் சொன்ன வார்த்தை அவர் மறந்துட்டார். இனமானம் உள்ளவன் தன்மானம் உள்ளவன் என் இனத்தை கொன்று குவித்த திமுகவுடன் இனி ஒருபோதும் கூட்டணி இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் நீ போனதுனால அவங்க என்னமோ இருக்கிறதாவே கன்சிடர் பண்ணல போல் இருக்கு, முடிச்சு நினைச்சிட்டாங்களோ என்னவோ தெரியல. இது வேற யாரோ டூப் போட்டு சுத்துறாங்கன்னு நினைச்சிருப்பாங்க. ஆமா
இல்ல சார், இந்த 505ல 404 முடிச்சிட்டாங்கன்னு கேளுங்க சார், கேளுங்க.
சார், ஏன் சார் அந்த வயித்தெரிச்சலை கிளப்பிக்கிட்டு? ஆ ம்
இந்த சப்ஜெக்ட்ல 404ன்னு இப்போ kanimozhi அவர்கள் சொல்றாங்க.
ம்
இதுல ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நம்பரை சொல்லிட்டு போறாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் என்ன சொன்னாருன்னா, 300 சொச்சம் வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னு.
ம்
அப்புறம் அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் 500 தாண்டி ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க.
ம். நம்ம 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 இவர் பேடிஎம் கரோ அவர் கூட
அதுக்கப்புறம் பொங்கலுக்கெல்லாம் காசு கொடுத்தாங்க போன வருஷம் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு டீட்டெயில்ல சொல்றாங்க. உண்மையாவே எவ்வளவு வாக்குறுதிகள் தான் கொடுத்துருக்கீங்க?
உண்மையாலுமே எவ்வளோ முடிஞ்சிருக்குன்னு முதலமைச்சர் சொன்னதை வச்சு நம்ம முடிவு பண்ணிடுவோம். மற்றவங்கள சொன்னாதான் குழப்பம் வருது
ஏன்னா கே நேரு ஒண்ணு சொல்றாரு, இவங்க ஒண்ணு சொல்றாங்க.
சார். முதலமைச்சர் சொன்னதை சொல்கிறேன் சார்.
முதலமைச்சர் 300 சொச்சம் ஏதோ சொன்னாரு.
இல்லை சார், அவர் போன வருஷத்துக்கு முந்தின வருஷமே சொல்லிட்டாரு சார், 99% முடிச்சிட்டேன், இந்த மகளிருக்கு 1000 ரூபாய் இப்போ கொடுக்குறோம்ல, இதோட 100% முடிஞ்சு, யாரும் பேசாத சொல்லிட்டார் அப்போவே. புரியுதுங்களா? இப்போ நீங்கள் நம்பிக்கைங்க
404.
சார், 99% முடிச்சிட்டேன்ட்டாரு.
நான் என்ன சொல்றேன், நம்ம நம்ம
கேளுங்க, 99 முடிச்சிட்டாரு, 100வது மகளிருக்கு 1000 ரூபா கொடுத்தா 500 505 முடிஞ்சு போச்சு. இதை பற்றி நீங்கள்லாம் பேசுனீங்களா ஆன்டி இண்டியன் வாங்க, கரெக்டுங்களா? நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. முதலமைச்சர் சொன்னால் உண்மையாக தான் இருக்கும், kanimozhi சொன்னால் உண்மையாக தான் இருக்கும், கொசு வழங்கும் திட்டம் அக்கா சொன்னால் உண்மையாக தான் இருக்கும். எல்லாமே இவங்க பேசுறது பூரா உண்மை, புரியுதுங்களா? நீங்கள் நம்பணும். நம்பாட்டி உங்களை வந்து என்ன சொல்கிறது, அறிவில்லாத கூட்டம், தற்குறி கூட்டம் அப்படிலாம் சொல்லுவாங்க.
இருங்க சார், நான் என்ன சொல்றேன், நம்மெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ரவுண்ட் டேபிள் போட்டு
ம் ம் எவ்வளோ கொடுத்தோன்னு சொல்லலாம்.
இந்த படம் பார்த்துருக்கீங்களா? கமலஹாசன் படம் பாபநாசம்.
ஆ ஒரே மாதிரி பேசுறதுக்கு ட்ரைனிங்.
அதுல கமல் வந்து இந்த மாதிரி மாத்தி மாத்தி கேட்பானுவ.
திருப்பி திருப்பி இப்படி கேட்பானுங்க, எதையும் சொல்லிடக்கூடாது, இதுதான் இப்படிதான் சொல்லணும்னு அவங்களே ஒரு முடிவெடுத்து சொல்லியிருந்தா அது கரெக்டா இருந்திருக்கும்.
ம். அவங்களே பேசினாங்களாம் உட்காந்து, பூரா பேருக்கு ஞாபகம் வருது, புரியுதுங்களா? எல்லாம் பேசி முடிச்சுட்டு வெளியே வந்து ஆளுக்கு ஒரு நம்பரை சொல்லிட்டு இதுதான் இதான்ட்டு போயிருக்காங்க. இது எப்படி தெரியுமா? ஆமா ஆத்துக்கா போய்கிட்டு இருக்க, ஆமா ஆமா தீபாவளிக்கு வாங்கினதான் இது. அந்த காமெடி பார்த்துருக்கீங்களா? ஆமா உன் வீட்டுல விசேஷமா, ஆமாப்பா அவன் முந்தா நேத்து செத்து போயிட்டான்ப்பா. இப்படிதான் பூரா பேரும் இப்படி பேசிட்டு வந்தாக்கா யார் கையில நம்ம ஆட்சியை கொடுத்துட்டு எப்படி அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம் பாருங்க.
நாட்டாம தம்பி பசுபதி டீச்சர் வச்சிருக்கானா? ஆனி மாசம் கல்யாணமா இருந்தா என்ன, ஆவணி மாசம் கல்யாணமா இருந்தா என்ன?
அந்த பேச்செல்லாம் பேசாதீங்க, பூரா பேரும் ஆமான்ட்டு போயிருவேன். ஏன்னா இங்க நிறைய சிக்கல் இருக்கு அது உள்ள, அதனால வேணாம் அது.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
ஆமா,
அடுத்தடுத்த நிகழ்வுகளை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.